நீங்கள் என்ன பண்ணலாம், தேங்காய் இருக்கு இல்லையா, ஒரு தேங்காய் வாங்கி உடச்சிக்கோங்க. உடச்சிட்டு அதில் அரை மூடி இருக்கும் இல்லையா, அந்த அரை மூடி தேங்காயை வந்து சில்லாவோ இல்லை திருகியோ மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் பனங்கள் கண்டு ஒரே ஒரு ஏலக்காய் போட்டு நல்லா அடிச்சுட்டு கொஞ்சம் எவ்வளவு தேங்காய் பால் அடிக்கிறப்போ நீங்கள் போடுறது வந்து சுடு தண்ணி ஊற்றிக்கங்க. அதாவது இளம் சூட்டில் இருக்கிற தண்ணியை ஊற்றி தேங்காய் பால் எடுத்துக்கங்க. இந்த தேங்காய் பால் வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் அளவு வர்ற மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் வெறும் வயிற்றுல எழுந்த உடனே இந்த தேங்காய் பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது டீ குடிக்கிற மாதிரி சப் சிப் பண்ணி சிப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக உமிழ்நீரோட கலந்து நீங்கள் தேங்காய் பால் குடிங்க. குடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட வேண்டிய உணவு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாழை பழம் இருக்கு இல்லையா, இல்லை நாட்டு வாழைப்பழம், ஒன்று செவ்வாழை இல்லை நாட்டு வாழைப்பழம், ரஸ்தாளி எது கிடைக்குதோ அந்த வாழைப்பழம் ஒன்றோ ரெண்டோ நீங்கள் காலையில் சாப்பிடுங்க. இதை சாப்பிட்டதுக்கப்புறம் முளைக்கட்டின தானியங்கள், முளை கட்டிய தானியங்கள், அதாவது முளை கட்ட தெரியாது அப்படின்றவங்க நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்குங்க. எப்படி முளை கட்டணும் அப்படின்னா, நீங்கள் நாளைக்கு காலையில் இந்த தானியத்தை